நாம் வாழுகிற காலம் மிகவும் முக்கியமான ஒரு காலம். தீர்க்க தரிசன கால அட்டவணையில, ப்ராஃபட்டிக் கேலண்டர்ல நாம் பார்க்கும் பொழுது நாம் வாழுகிற காலம் ரொம்ப முக்கியமான ஒரு காலம். இந்த காலத்தை நாம் நழுவ விடக்கூடாது. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு நிறைந்த ஒரு காலம். தேவ ஆவியானவர் ஏதோ ஒன்றை செய்து கொண்டு இருக்கிறார். இது வெறும் இந்தியாவிலே மட்டுமல்ல, முழு உலகத்துல தேவன் ஒரு காரியத்தை செய்த பிறகுதான் அவருடைய வருகை இருக்கும். அவருடைய வருகைக்கு முன்னதாக அவர் செய்வேன் என்று சொன்ன காரியத்தை அவர் செய்வதற்கு மிகவும் தீவிரமாக அவர் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அந்த அவருடைய திட்டத்தில் நான் இணைந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்களை அவர் சேர்த்து கொண்டு அவர்களை பயன்படுத்துகிறார். இந்த தருணத்தை ஒருவேளை நாம் இழந்து விட்டால் தேவ நோக்கம் நிறைவேறுமா என்ற அடுத்த கேள்வியை நாம் கேட்கும் பொழுது நிச்சயம் நிறைவேறும். உங்களை அல்லாமல் என்னை அல்லாமல் தேவனால் செய்ய முடியும். வேறு யாராவது ஒருவரை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுவார். தேவன் நமக்கு கொடுக்கிற வாய்ப்பை நாம் இழக்க முடியும். It is possible to neglect God's purpose in our life. நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய நோக்கத்தை நாம் நிராகரிக்க முடியும். அப்படி நிராகரிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வார்? எஸ்தருக்கு வந்த சவால், நீ மௌனமாய் இருந்தால் ரட்சிப்பு வேறு வழியாய் வரும். ஆண்டவர் இன்னொருவரை பயன்படுத்துவார். ஒரு தாலந்து வாங்கினவன் அந்த ஒரு தாலந்தை பயன்படுத்தாததுனாலே அந்த தாலந்தை அவர் எடுத்து ஐந்து தாலந்து உள்ளவனுக்கு கொடுத்தார். நம்முடைய தாலந்துகளை நாம் பயன்படுத்தாவிட்டால் அவர் அதை எடுத்துக்கொள்வார். God will take away the talent that he has given us if we don't use it. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தாலந்தை நாம் பயன்படுத்தாவிட்டால் நாம் அதை இழந்து விடுவோம். ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே வாசிக்கிறோம். Let no man take your crown. அப்பனா உங்களுடைய கிரீடத்தை இன்னொருவர் பெற்றுக்கொள்ள வாய்ப்பு உண்டு. ரேனார்ட் பாங்கே என்ற ஒரு ஊழியர், மிகவும் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவனுடைய ஊழியர். பில்லி கிரஹாம் ஒரு பவர்ஃபுல் இவாஞ்சலிஸ்ட், சத்தியத்தை தெளிவாக சொல்லுகிறவர், காஸ்பல் ரொம்ப தெள்ள தெளிவா பேசுகிறவர். ஆனா அவருடைய மீட்டிங்ல அற்புதங்கள் அதிசயங்கள் அதிகம் பார்க்க முடியாது. ஆனால் காஸ்பலை தெளிவா சொல்லுவாரு. கடந்த நூற்றாண்டுல தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஊழியர் யார் என்று கேட்டால், சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கு, தேவராஜ்யம் விரிவடைவதற்கு அது பில்லி கிரஹாம். அவருக்கு அடுத்து தேவன் அதிகம் பயன்படுத்தின ஒரு தாசன், ஒரு ஊழியர் யார் என்றால் ரேனார்ட் பாங்கே. ஆனால் இவருடைய ஊழியத்தில் அற்புதங்கள், அடையாளங்கள், மிரக்கல்ஸ், மரித்தவர்கள் கூட உயிரோடு எழும்பினார்கள். குறிப்பாக ஆப்பிரிக்கா கண்டத்தில் அவர் மிகவும் வல்லமையாய் தேவனால் பயன்படுத்தப்பட்டார். ரேனார்ட் பாங்கே. ரேனார்ட் பாங்கே என்ற இந்த ஊழியர் ஒரு ஊழியர் கருத்தரங்கிலே பேசும் பொழுது சொன்ன ஒரு காரியம், I am God's plan C. ஆண்டவர் பிளான் ஏ. முதலாவது அவர் தேடின மனிதன் அவன் ஒப்பு கொடுக்கவில்லையாம். இரண்டாவது இன்னொரு மனிதனை பிளான் பி ஆண்டவர் கேட்ட பொழுது அவனும் விட்டு கொடுக்கவில்லையாம். ஆண்டவர் பேசினாராம் இவரிடத்துல, you are my plan C because plan A plan B இல்ல இருந்தவர்கள் ஒப்பு கொடுக்காதனால உன்னிடத்துல இந்த தருணத்தை கொடுக்கிறேன் என்று சொன்ன பொழுது இவர் ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் இவரை வல்லமையாய் பயன்படுத்தினார். சாதாரணமா one million to two million அப்படின்னா பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம் மக்கள் ஆப்பிரிக்காவில் அவருடைய குருசேட்ல கூடுவார்கள். கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். பாருங்க, அப்படி வல்லமையாய் பயன்படுத்தின ஒரு மனுஷன் சொன்னது, I am God's plan C. A B ஒப்பு கொடுக்காததுனால பிளான் சில இருந்தவர் பயன்படுத்தப்பட்டார். உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டத்தை, நோக்கத்தை நீங்கள் செய்யாமல் போனால் நிச்சயம் தேவன் இன்னொருவரை கொண்டு அதை செய்வார். இந்த கடைசி காலத்தில் அவர் என்ன செய்ய விரும்புகிறார், என்ன செய்ய போகிறார் என்பதை வேதத்தில் ரொம்ப மிக அழகாக நாம் பார்க்கிறோம். இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் எல்லாருக்கும் அறிவிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். அப்ப ஆண்டவருடைய வருகைக்கான எல்லா அடையாளங்களும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இதுல ஒண்ணுதான் இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறது. இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் எல்லாருக்கும் அறிவிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும்.
அந்த எல்லாருக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நேற்றைய முன்தினத்துல இல்ல, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால நாலுமாவடியில ஒரு எழுநூத்தி ஐம்பது ஊழியர்கள் நாங்கள் கூடி வந்தோம். பிரதர் மோகன் சி லாசரஸ் அவர்கள், பிரதர் ஃப்ரெடி ஜோசப் அவர்கள், பிரதர் ஜிபிஎஸ் ராபின்சன் அண்ணன் அவர்கள், இன்னும் தமிழ்நாட்டில் இருந்து பல ஊழியர்கள் கூடி வந்திருந்தார்கள். அந்த கூடுகையில தமிழ்நாட்டில் மட்டும் இன்னும் எட்டாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது கிராமத்துல திருச்சபைகள் இல்லை. இதை எப்படி அடுத்த மூன்றுல இருந்து ஐந்து ஆண்டுகளுக்குள்ள செய்து முடிப்பது? திருப்பி சொல்றேன், ஒரு எழுநூத்தி ஐம்பது லீடர்ஸ் நாங்க கூடி வந்தோம் கடந்த செவ்வாய்க்கிழமை. உங்களுடைய அருமையான ஊழியர் பாஸ்டர் மகிமைதாஸ் அதுக்கு வந்திருந்தாங்க. அதுல நாங்க பேசின காரியம், அடுத்த மூன்றுல இருந்து ஐந்து ஆண்டுகளுக்குள்ள தமிழ்நாட்டுல சபையில்லாத கிராமங்கள் எட்டாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது இருக்கிறது இன்னும். இதுல எப்படி சபைகளை ஆரம்பிப்பது என்ற பிளானிங் மீட்டிங் தான் நாங்க போயிருந்தோம். இப்ப அடுத்த வாரத்துல ஒரு மிஷினரி கோர்ஸ் ஒன்று நடத்துகிறோம். மிஷினரி ஊழியம் ஏன் அவசியம் என்ற கோர்ஸ் திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நடத்துகிறோம் முப்பது ஊழியர்களுக்கு. அதற்கு அடுத்த வாரம் ஹைதராபாத்ல இந்தியாவில் இருக்கிற முன்னூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட மிஷினரி ஆர்கனைசேஷன்ஸ் ஒன்றாக கூடி வருகிறார்கள். ஐஎம்ஏ இந்தியா மிஷன்ஸ் அசோசியேஷன்ல உள்ள தலைவர்கள், எஃப்எம்பிபி, ஜெம்ஸ், விஸ்வவாணி, பிஒய்எம், ஐஎம்எஸ், எல்லா மிஷினரி உள்ள ஆர்கனைசேஷன்ஸ் உள்ள லீடர்ஸ் எல்லாம் கூடி வர்றாங்க. எல்லா இடத்துலையும் நாங்கள் பேசுகிற காரியம் இதுதான். இது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற திட்டத்தை நாம் இழக்க முடியும். சவுல் என்ற ஒரு மனிதன் அவனுக்கு கொடுத்த ஒரு தருணத்தை அவன் இழந்தான். கர்த்தர் என்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒருவனை எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான் என்று சொல்லி கர்த்தர் தாவீதை எழுப்பினார். ஆண்டவர் ஒருவரை தள்ளி இன்னொருவரை எழுப்புவது லேசான காரியம். ஆனால் ஆண்டவர் ஒரு நபரை அழைக்கும் பொழுது அவனோடு கூட அவளோடு கூட அவர் போதுமான அளவு போராடுவார். யோனா நினிவேக்கு போகிறதற்கு அவன் தயங்கினாலும் அவனுக்கு இரண்டாவது ஒரு தருணத்தை கர்த்தர் கொடுத்தார்.
ஆனா தொடர்ந்து ஆண்டவர் பேச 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 நாம் விட்டு கொடுக்காமல் இருந்தால் ஆண்டவர் அந்த திட்டத்தை இன்னொரு ஒரு இடத்திலே கொடுத்து விடுவார். சொல்றது புரியுறவங்க மட்டும் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த அட்வென்ட் திருச்சபை இயக்கமானது பல மிஷனரிகளை அஸ்திபாரமாக கொண்ட ஒரு திருச்சபை. உங்களுடைய ஸ்தாபனம் திருச்சபை மிஷனரிகளால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம். கடந்த ஐம்பது ஆண்டுகளில் நீங்கள் எத்தனை மிஷனரிகளை நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டால் நாம் வெட்கப்பட வேண்டிய ஒரு நிலையிலே இருப்போம். ஆனால் தொடர்ந்து அப்படிப்பட்ட நிலைமை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆவியானவருடைய கிரியை இப்பொழுது இருக்கிறது. உங்களுக்குள் அநேகருக்குள் அந்த ஒரு வாஞ்சை இருக்கிறது. உங்களுடைய லீடர்ஸுக்கு இப்படிப்பட்டதான ஒரு விருப்பம் இருக்கிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். மறுபடியும் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை தூக்கி நிறுத்துவதை போல இந்த அட்வென்ட் திருச்சபைக்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த மிஷன்ஸ் டிஎன்ஏ மறுபடியுமாக ஒரு புதிய விதத்திலே எழும்ப போகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். காலப்போக்கில் என்ன ஆகும்னா, தீவிரமாய் பேஷனேட்டா ஊழியத்தை ஆரம்பித்தவர்கள் சில காலகட்டத்திற்கு பிறகு அந்த தீப்பொறியை இழக்க முடியும். நான் சில உதாரணத்தை கொடுக்கிறேன், கவனிங்க. ஜான் வெஸ்லி மெத்தடிஸ்ட் திருச்சபைகளுடைய ஃபவுண்டர். உலகம் எங்கிலும் மெத்தடிஸ்ட் திருச்சபை இருக்கிறது. அந்த மெத்தடிஸ்ட் திருச்சபையினுடைய ஸ்தாபகர் ஜான் வெஸ்லி. ஜான் வெஸ்லி என்பவர் ஆங்கிலிக்கன் திருச்சபையில, அவரு இப்ப சிஎஸ்ஐ சபை மாதிரி ஆங்கிலிக்கன் திருச்சபையில அங்கம் வகித்தார். அங்கு உள்ளே பிரசங்கம் பண்ணுவதற்கு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. ஆனால் ஏதோ ஒரு செய்தியை அவருக்கு தேவன் கொடுத்தது, உணர்வு இருக்கிறது, பேசணும் போல இருக்கிறது, வாய்ப்பு கிடைக்கல. அவர் பெரிய கலட்டா பண்ணல, பிரச்சனை பண்ணல, எனக்கு கொடுத்த ஆகணும்னு வம்பு பண்ணல. ஆனா அவர் என்ன பண்ணாரு, ஒரு குதிரை இல்ல ஏறி அப்படியே கிராமம் கிராமமா கிடைக்கிற இடத்துல எல்லாம் போயிட்டு he traveled on a horseback and went and preached wherever he had an opportunity. எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது வெளியில பிரசங்கம் பண்றார். பிரசங்கம் பண்ற இடத்துல எல்லாம் கர்த்தர் இவருக்கு கிருபை கொடுத்திருந்ததுனால ஒப்பு கொடுத்தார்கள். ஒப்பு கொடுத்தவர்கள் என்ன பண்ணாரு, ஒரு ஸ்மால் குரூப்பா ஃபார்ம் பண்ணி வீடுகள்ல டிசைபிள்ஷிப் குரூப்ஸ் ஃபார்ம் பண்ணாரு.
எல்லாவற்றையும் சிஸ்டமேட்டிக்கா பண்றதற்கு மெத்தாடிக்கலா செஞ்சு சொல்லி கொடுத்தாரு. மெத்தாடிக்கலா சொல்லி கொடுத்ததுனால இவங்க மெத்தா மெத்தட்ஸை ரொம்ப ஃபாலோ பண்ணதுனால இவங்களுக்கு பேரே வச்சுட்டாங்க மெத்தடிஸ்ட்னு. அப்படி வெளியில போய் பயனியர் பண்ண ஒரு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நான் சிங்கப்பூர் தேசத்திற்கு பைபிள் காலேஜ் படிக்கிறதற்காக போனேன். Ninety two ninety three bachelors degree program படிக்கிறதுக்காக சிங்கப்பூர் தேசத்துக்கு போனேன். ஒரு பதிமூணு நாட்டில இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. பைபிள் காலேஜில் என்னோடு கூட படித்தார்கள். எல்லாரும் கிளாஸ்ல பாடத்துல கவனம் செலுத்துவாங்க, படிப்பாங்க. ரெண்டு மணிக்கெல்லாம் மூணு மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும். ஒரு மணிக்கெல்லாம் கிளாஸ் முடிஞ்சிரும். லஞ்சுக்கு அப்புறம் கம்பல்சரி ஸ்டடிஸ் ஒரு ஒரு மணி நேரம், மூணு மணிக்கு அப்புறம் ஃப்ரீ. ரெண்டு வருஷமும் ஹாஸ்டல்ல இருக்கிற பசங்க தான் அதிகமா இருப்பாங்க. பல நாடுகள்ல இருந்து உள்ள பசங்க. பக்கத்துல பிளே கிரவுண்ட் இருக்குது, வாலிபால் விளையாடலாம், அப்புறம் இன்டோர் கேம்ஸ் விளையாடலாம், அப்புறம் வந்து ஃபுட்பால் விளையாடலாம். பக்கத்துல கிரவுண்ட் இருக்குது, எல்லாம் விளையாடுவாங்க. ஆனா வாரத்துல ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் நானு அங்க இருந்த இந்தியன் ஒர்க்கர்ஸ், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, திருச்சி ஆகிய இடங்கள்ல இருந்து வேலைக்கு வந்த ஊழியர்கள், அந்த அந்த ஒர்க்கர்ஸ் ஒரு முப்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவர் நடுவில் ஊழியத்தை ஆரம்பிக்கிறோம். லிட்டில் இந்தியா என்ற ஒரு இடம் இருக்கிறது. முழு சிங்கப்பூரே சென்னையில பாதி தான். முழு சிங்கப்பூர் தேசமே சென்னையில பாதி தான். அதுல லிட்டில் இந்தியான்னு ஒரு இடம் இருக்குது. அதுலதான் நம்ம ஆளுங்க மத்தியானம் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் கூடுவாங்க. மாமன் மச்சான பாக்குறது இல்லையா, கொடுக்கல் வாங்கல் காரியம், கடிதங்களை வாங்குற காரியம், எழுதுற காரியம், பேசிக்கொள்ளுகிற காரியம், இவர்களுக்குள்ள சீட்டு போடுற காரியம், இந்த காரியம், தண்ணி அடிக்கிற காரியங்கள், இதெல்லாம் இந்த அட்டகாசம் எல்லாம் லிட்டில் இந்தியாவில தான் நடக்கும். இவங்க இந்த நைட்டு இருந்துட்டு போனாங்கனாலே சிங்கப்பூர் சிங்கப்பூரா இருக்காது. அந்த பர்டிகுலர் இடத்துல நம்ம ஊர் மாதிரியே ஆக்கிட்டு போயிடுவானுங்க. அவர்கள் நடுவில் ஊழியம் செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு பைபிள் காலேஜ் படிக்கும்போது வாரத்துல மூணு நாள் போயிருவேன் அவங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு. லிட்டில் இந்தியாவில் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் உலாவி வருவோம் சில வாலண்டியர்ஸா. அங்க ஊழியங்களை ஆரம்பிக்கும் பொழுது அங்க நிறைய பேர் கூடும் பொழுது ஒரு ஆராதனை, அதாவது ரட்சிக்கப்படுறவங்களை நம்ம சபைக்குள்ள கொண்டு வரலாம்னு சொல்லி நானு அங்க உள்ள மெத்தடிஸ்ட் ரெவரண்ட் கிட்ட நானும் சில நண்பர்கள் போய் பேச போனோம்.
அந்த மெத்தடிஸ்ட் ரெவரண்ட் சொன்னாரு, ரட்சிக்கப்பட்டவங்களை சபைக்குள்ள நாங்க கொண்டு வர்றதுக்கு நீங்க உள்ள நல்லா பராமரிக்க பராமரிச்சுக்கிடுங்கன்னு சொல்றதுக்கு நாங்க கேட்டோம். சபை இருக்கிறதே வெளியில உள்ள மக்களை உள்ள கொண்டு வர்றதுக்கு தான். அதை இவங்க கொண்டு வரல, நாங்க கொண்டு வர்றோம், அதை பார்த்துக்கிடுங்கன்னு கொஞ்சம் பர்சனலா கேர் பண்ணிக்கிடுங்கன்னு சொல்லி கொண்டு வர சொன்னா அந்த மெத்தடிஸ்ட் ரெவரண்ட் சொல்றாரு, கமிட்டியை கேட்டு சொல்றேன் ஏன்ட்டார். கமிட்டிய கேட்டு சொல்றேன்னாரு. சரி கேட்டு சொல்லுங்க என்ன. கமிட்டியை போய் கேட்டா அவங்க எல்லாரும் பேசிட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா? வேண்டாம். ஏன் வேண்டாம் அப்படின்னு கேட்டா, எங்க பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. ஊர்ல இருந்து வந்த இந்தியர் தொழிலாளர்கள் எங்க சபைக்கு வந்தா எங்க பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆத்ம பாரம் உனக்கு இல்ல. நான் சொல்றது புரியுதா? ஆத்ம பாரம் உனக்கு இல்ல, பாதுகாப்பு இல்ல அப்படின்னு கமிட்டி சொல்லுது. நான் வேதனையோடு சொல்றேன், வேதனையோடு சொல்றேன். எங்களுக்கு ரொம்ப என்னடா நம்ம இப்படி செய்யறோம், உள்ள ஒத்துக்க மாட் உள்ள விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு. அப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். அந்த ரெவரண்ட பார்த்து நான் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, எங்களுக்கும் கொஞ்சம் அசௌகரியமாத்தாயா இருக்குன்னாரு. ஏன்னு கேட்டேன். எங்க பியூஸ் எல்லாம் டர்ட்டி ஆயிரும், எங்க பியூஸ் எல்லாம், அதாவது நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த நாற்காலி இருக்கு இல்லையா, இந்தியன் ஒர்க்கர்ஸ் வந்து உட்கார்ந்தா இவங்க பியூஸ் டர்ட்டி ஆயிருமா. ஆத்ம பாரம் இல்லை. பேஷனோட ஆரம்பிச்ச இயக்கம் மெத்தடிஸ்ட் மூவ்மெண்ட் சிங்கப்பூர்ல. அப்புறம் யோசிச்சு சொல்லுங்க, ரெண்டு வாரம் கழிச்சு வர்றோம்னு சொல்லி ரெண்டு வாரம் கழிச்சு போய் கேட்டா அவர் சொல்றாரு, ஐயா வேண்டாம் ஐயா. ஏன்னு கேட்டேன். வேற ஏதாவது கருத்துக்கள் இருக்குதா உங்களுக்குன்னு? ஆமா ஐயா, இது ஃப்ளோட்டிங் கிரௌடு. என்ன கிரௌடு? ரெண்டு வருஷம் இருப்பாங்க, மூணு வருஷம் இருப்பாங்க, இங்க எங்களுக்கு பாரம்பரியமா இருக்கக்கூடிய குரூப் இல்லை, இது வேண்டாம்.
ஆத்துமா ஆத்துமா தானே. இங்க ரட்சிப்புகள் நடத்தினா ஊருக்கு போயிட்டு அவங்க குடும்பத்தை ரட்சிப்புகள் நடத்துவாங்கல்ல, வேண்டாம். இன்னொரு ஊழியரை பார்த்தோம், அதே இடத்துல இன்னொரு சபை இருந்துச்சு, மெத்தடிஸ்ட் சபை தான். அங்க போய் கேட்டா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஐயா வேண்டான்றாரு. ஏன் வேண்டான்னு கேட்டா அவர் சொல்றாரு, இந்த ஊர்ல இருந்து வர்றவனுங்க அவங்களுடைய காணிக்க தசம பாகத்தை இங்க போட மாட்டானுங்க, ஊர்ல உள்ள ஊழியருக்கு தான் அனுப்புவாங்க. They are liabilityன்னாரு. எங்களுக்கு அவங்க ஆசீர்வாதமா இருக்க மாட்டாங்க, அவங்க ஊருக்கு காணிக்க அனுப்பிடுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பேஷனேட்டா ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் இப்பொழுது எந்த நிலைமையில இருக்குன்னு பாருங்க. சிங்கப்பூர் மெத்தடிஸ்ட் சர்ச்சை சொல்றேன் நான். அதை விடுங்க, இப்ப தமிழ்நாட்டுல ஒரு பெரிய சபை, ஒரு பெரிய சபை மெட்ராஸ்ல இல்ல, மெட்ராஸ்க்கு வெளியில. இப்ப நான் சொல்லும் போது எந்த சபை எந்த சபை எந்த சபைன்னு நீங்க யோசிக்கிறது பாயிண்ட் இல்ல. நான் சொல்ற பாயிண்ட் மட்டும் பிடிச்சுக்கிடுங்க. என்ன பிரசங்கம் பண்ண கூப்பிட்டாங்க, எனக்கு பிளைட் டிக்கெட் போட்டாங்க, அப் அண்ட் டவுன். என்ன ஒரு நல்ல ஹோட்டல்ல போட்டாங்க, எனக்கு நல்ல காணிக்கை கொடுத்தாங்க. வெள்ளி சனி ஞாயிறு கூட்டம், ஞாயிற்றுக்கிழமை சபையிலேயே கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் இருக்கிறாங்க. மீட்டிங் நல்லா போச்சு. முடிஞ்ச உடனே பாஸ்டர் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாரு. சரி ஐயா வரேன்னு சொன்னேன். நான் சாப்பிட போனேன் வீட்டுக்கு. அவர் சொன்னார், எல்லா ஊழியக்காரனையும் நான் வீட்டுக்கு கூப்பிட மாட்டேன், நான் உன்னதான் கூப்பிட்டுருக்கேன்னாரு. ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு. சரி, உங்ககிட்ட ரொம்ப நாளா பேசணும்னு எனக்கு ஒரு ஆசை, சில கேள்வி கேட்கணும்னு ஆசை. நீ அடிக்கடி பீகார் பீகார் பீகார்னு போறியே, அங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டார். அல்ல, ஒரு வயசான ஊழியர், என்னை விட ஒரு பதினஞ்சு வயசு கூட. அப்ப அப்படியே சொல்லு, என்ன சொல்லு, என்ன செய்யறாங்கன்னாரு. அங்க சபை இல்லாத கிராமத்துல சபைகள் ஆரம்பிக்கிறோம். ஆண்டவருடைய கிருபையினால நாங்க அங்க ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல சபை இல்லாத கிராமத்துல சபை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரிசாவில் ஊழியம் செய்யறோம். அங்க ஐம்பது அறுபது கிராமத்திற்கு மேல சபை ஆரம்பிச்சிருக்கிறோம். இது நான் சொன்னது ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி.
அப்ப அவர் அவர் வார்த்தை கேட்டாரு, சரி அது இருக்கட்டும், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இதுக்கு பதில் சொல்லும் அப்படின்னாரு. சொல்லுங்க ஐயான்னு கேட்டேன். உனக்கு சொந்த இடம் இருக்கா சர்ச்சுக்கு சென்னையிலன்னு கேட்டார். இல்லைன்னு. வாடகை கூட ஒரு இடம் இல்லை. ஒரு ஃபங்க்ஷன் ஹால லாஸ்ட் ஒன்பது வருஷமா வாடகைக்கு எடுக்கிறோம், மூணு மணி நேரம் காலையில ஞாயிற்றுக்கிழமை. சரி, ஆபீஸ் சொந்த இடமா? இல்ல, ஆபீஸ் சொந்த இடம் இல்ல. மூணாவது கேள்வி, உனக்கு சொந்த வீடு இருக்கா? இல்ல. அவரு சொன்னாரு, நான் ஒரு ஆலோசனை சொல்றேன் உனக்கு, இந்த வட இந்திய ஊழியத்தை கொஞ்ச நாள் நிறுத்து, வட இந்திய ஊழியத்தை கொஞ்ச நாள் நிறுத்து, பேச ஒழுங்கா போடு, அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னாரு. யாரு தீர்மானம் பண்றது பேஸ் எதுன்னு? பேஸ் எதுன்னு யாரு தீர்மானம் பண்றது? இவர் பெரிய சபையினுடைய ஊழியர். நான் நினைச்சேன் ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் உள்ள சபை, இவருக்கு சொந்த பில்டிங் இருக்குது, இவருக்கு சொந்த வீடு இருக்குது, இவருக்கு சொந்த ஆபீஸ் எல்லாமே இருக்குது, ரொம்ப ஊழியக்காரங்க இல்ல, நிறைய மிஷினரி ஊழியர் இவர் செய்வார் போல இருக்குது. பேஸ் போட்டாரு, பேஸ் போட்டவர் என்ன கிழிச்சாருன்னு பார்க்கலான்னு எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. இவர்கிட்ட கேட்டா சரியா ஆன்சர் வராதுன்னு அங்க ரெண்டு மூணு பேர்கிட்ட உடன் ஊழியர்கிட்ட அங்க இங்கெல்லாம் விசாரிச்சேன். மீதி இந்த நேரத்துல எத்தனை வட இந்திய ஊழியர்களை சப்போர்ட் பண்றீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, நாங்க பத்து மிஷினரி சப்போர்ட் பண்றோம். எங்க சபையில நானூத்தி ஐம்பது பேர் இருந்து நாங்க முப்பத்தஞ்சு மிஷினரி சப்போர்ட் பண்றோம். இவங்க ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் உள்ள சபையை வச்சுக்கிட்டு முப்பத் பத்து மிஷினரி சப்போர்ட் பண்றோம்ன்றாரு. நான் சொல்றது கவனிக்கிறீங்களா? மெத்தடிஸ்ட் சபைன்னு நினைக்காதீங்க. இன்றைக்குள்ள ஒரு பெந்தேகோஸ்தே சபை ஊழியனா அப்படித்தான் இருக்கான். சொல்றது புரியுதா? நான் வேதனையோடு சொல்றேன். கமிட்டி மெம்பரா இருந்தாலும் சரி, ஊழியரா இருந்தாலும் சரி, சம்டைம்ஸ் கர்த்தருடைய பிள்ளைகள் விசுவாசிகளா இருந்தாலும் சரி, நம்ம அழிந்து போகிற மக்களை குறித்த ஒரு பாரம் இல்லைன்னா, தேவன் தேசத்துல ஏதாவது ஒண்ணு செய்யணுங்கிற ஆசை இல்லைன்னா கஷ்டம். ஆண்டவர் நம்மை விட்டு விலகி இன்னொருத்தர் போயிருவாரு. நமக்கு கொடுக்கப்படுகிற தருணத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ளணும். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. கடைசியா நாங்க சிங்கப்பூர் கதைக்கு திரும்பி வர்றேன். பாஸ்டர் ஒன்னு பண்ணுங்க, உதவி செய்யுங்க, உங்க சபை மக்களோட சேர வேண்டாம் இந்த வாலிபர்கள்.
எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்கய்யா, ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாங்க ஒரு ஆராதனை நடத்திக்கிடுறோம். ஆனா ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் கொடுத்தாங்க. அங்கே ஒரு சபையை ஆரம்பித்தோம். அங்க மீதியான ஆறு வருஷம் நான் அந்த சபைக்கு பாஸ்டராய் இருந்து, வீக் டேலாம் ஸ்டூடெண்ட், ஆறரை வருஷம் சிங்கப்பூர்ல இருந்தேன். ஆரம்பிச்சோம். அதோடு கூட இருந்த ஆறரை வருஷத்துல ஏழு சபைகளை ஆரம்பித்தோம் சிங்கப்பூர்ல, இந்தியன் ஒர்க்கர்ஸ் நடுவுல. முப்பத்தஞ்சு இடத்துல அவுட்ரீச் ஆரம்பிச்சோம். ஐம்பது ஐம்பத்தஞ்சு வாலண்டியர்ஸை வைத்து. பிறகு இந்தியாவிற்கு பாரத்தை ஆண்டு கொடுத்தபடினால அதை விட்டு விட்டு சிங்கப்பூரை விட்டு இந்தியாவிற்கு இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் திரும்பினேன். எள்ளளவும் வருத்தம் கிடையாது ஏன் சிங்கப்பூரை விட்டு வந்தோன்னு. நான் திரும்பி வரும்பொழுது என் தாய் நாட்டுக்கு திரும்பி வர்றேன். ஆனா என்னுடைய ஒய்ஃப், நான் சிங்கப்பூர்ல இருக்கும்போது எனக்கு சிங்கப்பூர்ல திருமணம் நடந்தது. என்னுடைய ஒய்ஃப் ஒரு மலேசியன், ஒரு சைனீஸ். நான் இந்தியாவிற்கு வர்றது தாய்நாட்டுக்கு திரும்புறேன். ஆனா அவர்களுக்கு திரும்புறது வந்து இங்க இந்தியாவிற்கு வர்றதுங்கிறது ஒரு பெரிய சவால். ஆனா அவங்க ஆயத்தமா வந்தாங்க. ஆண்டவருடைய கிருபையினால இருபத்தி ஏழு வருஷம் மிஷினரியாக இந்த மண்ணிலே சேவை செய்து, இந்த மண்ணில இங்கிருந்து ஒரு நூறு இருநூறு மீட்டர் தள்ளி விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்களும் ஒரு நாளும் இந்தியாவிற்கு ஏன் வந்தோன்னு வருத்தப்பட்டது கிடையாது. நானும் ஏன் இந்தியாவுக்கு திரும்பி வந்தேங்கிறது வருத்தப்பட்டது கிடையாது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.